abarimidhavelan பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். குழந்தை பாக்கியம் பெற்ற பெற்றோராக ஆசைப்படும் உள்ளங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க affirmations மற்றும் திருப்புகழ் subliminals எந்த அளவுக்கு உதவி செய்யும் வாங்க பார்க்கலாம். இப்போ இருக்கும் நவீன நடைமுறை வாழ்க்கை நிற்காம ஓடிக்கிட்டே இருக்கும். இதனால் திருமணமான நிறைய பேர் சின்ன வயசுலேயே மன அழுத்தம், பதட்டம் இப்படி மனசளவில் பாதிக்கப்படுறோம். நம்ம மனசு பாதிச்சதுன்னா அது நேரடியாக நம்ம உடலையும் தாக்கும். இதனால் உடல் ஆரோக்கியம் கெட்டு போகும். இது நம்ம கூட இருக்கிறவங்க நிம்மதியும் கெடுக்கும். நாம் சும்மா இருந்தாலும் நம்ம சுற்றி இருக்கும் சூழல் நம்மளை சும்மா விடாது. சரி, இதில் இருந்து நம்மளை நாமளே எப்படி ப்ரொடெக்டிவாக பார்த்துக்கிறது? இங்கே தான் நேர்மறை உறுதிமொழிகள் திருப்புகழ் subliminals வேலை செய்யுது. முருகன் அருளால் எனக்கு கிடைத்த குழந்தைக்கு நன்றி. முருகன் அருளால் நல்ல உடல் ஆரோக்கியம், மனநலன் கிடைச்சதுக்கு நன்றி. அப்படி நாம் முருகன் அருள் நமக்கு இருப்பதை நம்ம சப்கான்ஷியஸில் பதிவு பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் திருப்புகழ் முருகன் அருளால் அருணகிரிநாதர் பாடிய நேர்மறை அதிர்வுகள் கொண்ட பாடல்கள். இதை நம்ம ஆழ்மனதுக்கு மட்டும் கேட்கும் சப்ளிமினல்ஸாக கேட்டால் இன்னும் டபுள் எஃபெக்ட். திருப்புகழ் subliminals கருத்தரிக்கும் வீடியோ இதுக்கு முன்பு நம்ம சேனலில் போட்டிருக்கு, அதில் நீங்கள் பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் தரும் திருப்புகழ், உங்கள் மனது அளவில் இருக்கும் தடைகள் நீக்கும் திருப்புகழ் ப்ளஸ் நினைத்ததை தரும் திருப்புகழ் ப்ளஸ் இதில் போனஸ் கருத்தரிக்கும் சுய பிரகடனம், இது எல்லாம் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள். சரி, affirmations பவர்ஃபுல்லாக இருக்கும்னா திருப்புகழ் subliminals சொல்லவே வேண்டாம், நீங்களே புரிஞ்சுக்கோங்க. உங்கள் மனம், உடல், ஆன்மா ஆகிய மூன்றையும் சீராக வைத்துக்கொள்ள இந்த அஃபர்மேஷன்ஸும் திருப்புகழ் சப்ளிமினல்ஸும் ஒரு நம்பிக்கை துணையாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பலன் சீக்கிரமாகவே உங்களுக்கு கிடைக்கும். இந்த அஃபர்மேஷன்ஸும் சப்ளிமினல்ஸும் எப்போ கேட்கலாம்? காலை எழுந்ததும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் கேட்கலாம். மற்ற நேரங்களில் உங்கள் மொபைலில் வால்யூம் லெவல் ஒன்னில் வச்சு கண்டினியூஸாக இருபத்தோரு நாட்கள்லேருந்து நாற்பத்தெட்டு நாட்கள் வரை கண்டிப்பாக கேட்கணும். இது சம்மந்தமான டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணியிருக்கும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இதை கேட்டமைக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.